தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நான் உங்கள் information Deva. Hello my dear I D square. August ஒன்பதாம் தேதி கொல்கத்தாவில் முதுகலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு இறக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கொன்றிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லையா, இன்னைக்கு தான் நான் வீடியோ மேக் பண்ணுறேன். முதல்ல அங்கே என்ன நடந்திருக்குன்றதை பற்றி நம்ம பார்க்கலாமா? கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில் முதுகலை இரண்டாம் ஆண்டு பயின்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவி தான் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நைட் டியூட்டி பார்த்துருக்காங்க. நைட் டியூட்டி பார்த்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு அதே ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நான்காவது மாடியில் இருக்கக்கூடிய கருத்தரங்கம் நடக்கும் இல்லையா, ஒரு பட்டிமன்றம் இதே மாதிரி, ஸோ அந்த ஹாலில் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக சென் சென்றிருக்காங்க. ஏன் அந்த ஹாலுக்கு சென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த மருத்துவமனையில் அதாவது அங்கே பணி செய்யக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, மருத்துவர்கள் செவிலியர்கள் இருக்காங்க, யாருக்குமே ஓய்வு அறைன்னு தனியாலாம் கிடையாது. அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக இரவு நேரத்தில் அங்கே கருத்தரங்கம் அந்த ஹாலுக்கு போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு நைட்டு அப்புறம் ஓகே அவங்களுடைய சக தோழியர்கள் அங்கே வேலை செய்யக்கூடியவங்கலாம் சரி ஓய்வு எடுக்க தானே போயிருக்கா அப்படின்ற மாதிரி இவங்களும் கேஷுவலாக விட்டுட்டாங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம், அதாவது மறுநாள் காலை ஆயிடுச்சு. அது வரைக்குமே கால் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபோன்லாம் போகலை. அதன் பிறகு கொஞ்சம் ரொம்ப நேரம் அங்கேயும் இங்கேயும் தேடி இருக்காங்க. அதற்கு பிறகு சரி நம்ம அங்கேயே போய் பார்த்துடலான்ற மாதிரி ஹாலுக்கு போய் பார்த்தப்போ ரத்த வெள்ளத்தில் அவங்க மிதந்திருக்காங்க. அதாவது அரை நிர்வாணமாக ட்ரெஸ் எல்லாம் அப்படி இருந்ததுக்கப்புறம் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவங்க சக தோழியர்கள் உடனே அப்புறம் காவல்துறைக்கு கால் பண்ணி காவல்துறையும் வராங்க. வந்து அதன் பிறகு வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த உடலையும். அதன் பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட் வந்த பிறகு ஒரு அதிர்ச்சி தகவலும் வருது. அதன் பிறகு இவங்க இன்வெஸ்டிகேஷன் அந்த இடத்துல ஆராய்வாங்க இல்லையா, ஏதாவது தடம் ஏதாவது கிடைக்குதா அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு ப்ளூடூத் கிடைச்சிருக்கு. அந்த ப்ளூடூத்தை வச்சு தான் இதை யாரு செஞ்சான்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா, முதல்ல அவங்க சிசிடிவி செக் பண்றாங்க. அங்க வந்து சஞ்சய் ராய் என்ற நபர் வந்து அந்த சிசிடிவி கேமராவில் புலப்படுறான். ஆனால் இது ஒன்று நல்லா கவனிக்கணும், அது அரசு மருத்துவமனை. அந்த அரசு மருத்துவமனையில் வேலை செய்ய, அது வேலை செய்யல அந்த அந்த நபரே. ஆனால் அதிகாலை இரவு அதிகாலை ஒரு மூணு மணி நாலு மணிக்கு அந்த ஹால் இருக்கு இல்லையா, கருத்தரங்க ஹால், அதுக்குள்ள அவர் நுழைஞ்சிருக்கான். சிசிடிவியில் பார்க்குறாங்க. அப்போ நுழைஞ்ச பிறகு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் வெளியே வரான். அப்போ வந்து அவன் காதில் ஹெட்செட் மாட்டிக்கிட்டு தான் போறான். அந்த ப்ளூடூத் ஹெட்செட் இருக்கு இல்லையா, அதை மாட்டிக்கிட்டு உள்ளே போனவன் மறுபடியும் வரப்போ அது இல்லை. ஸோ இந்த ஹெட்செட்டுக்கும் இவங்க செக் பண்ணுறப்போ இந்த ஹெட்செட் அவனுடைய அவனுடையது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு போனுச்சுன்னு அவங்க கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று நல்லா யோசிக்கணும், அந்த மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த மருத்துவமனைக்கு இவனுக்கு சம்மந்தமே கிடையாது. இவன் என்னன்னா தன்னால தன்னார்வலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தானே முன் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு சில வேலை செய்யணும், அதே மாதிரி ஒரு நபராக தான் அவன் அங்கே வந்து போறான் போல. ஸோ அப்படிப்பட்டவன் தான் அதிகாலை மூணு மணி நாலு மணிக்கு அந்த ஆளுக்குள்ளே போயிருக்கான். போயிட்டு அந்த பெண்ணை கற்பழிச்சிருக்கான். கற்பழிச்சு கொன்ற பிறகு இவன் வெளியே வந்திருக்கான். ஸோ அப்படிதான் ரிப்போர்ட் வருது. அதன் பிறகு இன்னொன்று என்ன தெரியுமா, அந்த பெண்ணை கற்பழிச்சு கொன்னுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அவன் என்ன பண்ணியிருக்கான், வீட்டுக்கு போயிட்டு அந்த ஷர்ட்லலாம் ரத்தக்கரை இருந்திருக்கு. அந்த ரத்தக்கரையை நல்லா துணி சோப்பு போட்டு நல்லா தேய் தேய்னு தேய்ச்சி அந்த ரத்தக்கரை போகிற அளவுக்கு தேய்ச்சிருக்கான். தேய்ச்ச பிறகு நிம்மதியாக தூங்கியிருக்கான். அன்னைக்கு நிம்மதியாக தூங்கிட்டு மறுநாள் எதுவுமே நடக்காத போற வழக்கம் போல வேலைக்கும் போயிருக்கான். இன்னொன்று என்னன்னா, இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, இன்னொன்று இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப என்ன அவனுக்கு புலப்படுதுன்னா, அதாவது சட்டையில ரத்தக்கரையை போக்கணும்னு நினைச்ச அவனுக்கு அவனுடைய ஷூ வந்து காட்டி கொடுத்துருச்சு. அவன் ஷூல ரத்தக்கரை இருந்திருக்கு, அதை துடைக்க மறந்துட்டான். இது மூலியமாவும் அவன் மாட்டுறான். இப்போ அவனை உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷனும் அவன்கிட்ட போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுக்குது. அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண பிறகு அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது கூட்டு பலாத்காரமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க கூறுறாங்க. ஏன்னா அவங்களுடைய உடல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் வந்து சேகரிக்கப்பட்டிருக்கு. இது ஒருத்தருடைய விந்தணுக்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதனால இது கூட்டு பலாத்காரமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி கூறியிருக்காங்க. ஆனா கூட்டு பலாத்காரம் இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பார்த்துட்டு, ஆனா இங்கிருந்து வெளியே வந்தது ஒரு ஆளுன்ற மாதிரி தான் கூறுறாங்க. இது வந்து ஒரு சில பேரை மறைப்பதற்காக ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்றாங்களோ, இதில் பெரிய பெரிய தலைவர், அதாவது ஒரு கைகளாம் பெரிய கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களா? இது நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது ஒரு அரசு மருத்துவமனை, அதாவது கொல்கத்தால அரசு மருத்துவமனையில அதாவது அங்க வந்து பணிபுரியக்கூடிய மருத்துவர்களுக்கு, மருத்துவர்கள் யாரு, அதாவது உயிரை கொடுத்தது கடவுள் அப்படின்னா கொடுத்த உயிரை மீண்டும் காப்பாற்றுவது மருத்துவர்கள் கையில தான் இருக்கு இல்லையா. அப்ப அவங்களும் ஒரு கடவுள் தானே, அவங்களுக்கே இந்த நிலைமைனா யோசிச்சு பார்க்கணும். அதுவும் அரசு மருத்துவமனையில இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் கொஸ்டின் எழும்புது. நம்ம அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த நூத்தி ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் சேகரிக்க கண்டறியப்பட்டிருக்குன்னு. இது மட்டும் இல்லாம கழுத்து வந்து நெரிச்சிருக்காங்க, அந்த இதுவும் இருக்கு. அப்புறம் வந்து மூக்குல இருந்தும் வாயில இருந்தும் ரத்தம் ஏற்பட்டிருக்கு, அந்தரங்க உறுப்புல இருந்தும் ரத்தம் வந்து சொட்டி இருக்கு. அப்புறம் நிறைய இடத்துல, அதாவது தொடையில, அப்புறம் கையில, ஆஹ் வயிறுல, உதட்டுல, இப்படி நிறைய இடத்துல காயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆஹ் இதுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ரிப்போர்ட்ல என்ன வருதுன்னா, கொன்ன பிறகுதான் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ரிப்போர்ட்ல வந்து இருக்கிறதா கூறுறாங்க. இப்படி நல்லா யோசிச்சு பார்க்கணும் இல்லையா.
நம்ம நாட்டில் சுதந்திர தினம் கொண்டாடுறோம், நம்ம நாடு வந்து வல்லரசு நாடாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். சுதந்திரமா, அதாவது வெள்ளையர்கள்ட்ட இருந்து சுதந்திரத்தை பெற்று நம்ம வந்து த சுதந்திரமா நம்ம நாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் தனி சுதந்திரம்னு ஒன்று இருக்கு அப்படின்ட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பெண் வந்து தனியாக ஒரு ஒரு காட்டுக்கு சென்றோ இல்லை தனியாக யாரும் இல்லாத இடத்துக்கு சென்றோ கற்பழிக்கப்படவில்லை. ஒரு அரசு மருத்துவமனையிலங்க, ஒரு அரசு மருத்துவமனையில இருந்த பெண்ணை வந்து பாதுகாப்பு இல்லாம மூணு நாலு மணிக்கு அதிகாலையில வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலகட்டம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு, இந்த காலகட்டம் வரை ஒரு பெண் வந்து நம்ம நாட்டில் இந்தியாவில் நடந்து, அதாவது சுதந்திரமா எங்க வேணா இரவு பத்து மணி ஒரு மணி அதிகாலையோட இருக்கட்டுமே நடந்து செல்ல பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னா இது ஒவ்வொருத்தரும் வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால எல்லா ஆண்களுமே நான் வந்து கெட்ட ஆண் கெட்ட ஆண்கள் எல்லாருமே இப்படிதான் அப்படின்னு நான் சொல்ல வரல. இங்க நிறைய கெட்ட ஆண்களும் இருக்காங்க, அதே அளவுக்கு பெண்களும் இருக்காங்க. ஸோ இவங்க தான் அதனால வந்து மொத்தமா இவங்க வந்து இப்படி நான் சொல்ல விரும்பல. ஆனா இது எதனால நடக்குது அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு காவல் நிலையமோ ஒரு நீதிமன்றமோ இருக்குது அப்படின்னா அது வந்து நடந்த குற்றத்தை கண்டுபிடிப்பதற்காக இருக்குதான், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்குது இருக்குது, நாம வந்து தப்பு செஞ்சிட்டோம்னா காவல் நிலையத்துல வந்து காவலர்கள் வந்து நம்மளை தண்டிச்சிருவாங்க, அப்புறம் வந்து நமக்கு தக்க தண்டனை வந்து நீதிமன்றத்துல இருந்து கொடுத்துருவாங்க, தூக்கு தண்டனை நமக்கு கிடைச்சிரும், அந்த தண்டனையில இருந்து நம்மளால வெளியே வர முடியாது, தப்பு செஞ்சவங்களுக்கு கரெக்டான ஒரு நியதி போகுது, தவறு தவறே செய்யாதவங்களுக்கு அவங்க வந்து விடுவிச்சிடுறாங்க, தப்பு செஞ்சவங்களை வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க, ஆஹ் எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் தப்பு செஞ்சவங்களால வெளியே வர முடியாது. ஸோ இப்படின்ற ஒரு பயம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா ஏன் தப்பு செய்ய போறான்? அப்போ வந்து இதுவும் ஒரு கேள்விக்குறி ஏற்படுது இல்லையா? அப்ப தண்டனை வந்து நம்ம குறைவா கொடுக்குறோமோ, ஒருவேளை தண்டனை கம்மியா கொடுக்கறதுனாலதான் இவங்க மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சுட்டு இருக்காங்களோ? ஏன்னா நம்ம நாட்டுல வந்து இது முதல் பலாத்காரம் கிடையாது இல்லையா? ஏன்னா ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்படுறது இதுதான் முதல் முறை அப்படின்னு கிடையாது. ஏகப்பட்ட ஒரு மாதத்திலேயே பாத்தீங்கன்னா இருபது முப்பது இப்படி ஏற்பட்டு இருக்கு இல்லையா? மொத்தமா நம்ம நாடு இந்தியாவிலேயே எடுத்து பார்த்தா இதுக்கு யாரு காரணம் நீங்க நினைக்கிறீங்க? ம் இது இது வந்து நம்ம கட்டமைக்கப்பட்ட இந்த இந்த கட்டமைக்கப்பட்ட அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றது, நம்ம அரசாங்கமா இப்படிதான் இவங்களுக்கு இந்த தண்டனை தான் கொடுக்கப்படணும் அப்படின்றதா, இல்ல மனிதர்களுக்கு தான் இது காரணம்? ஏன்னா நாகரிகம் என்பது அப்ப இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு ரொம்ப மாறி போயிடுச்சு, அதனாலதான் அவங்க ஆண்களுடைய ஒரு சிந்தனையும் பெண்களுடைய சிந்தனையும் இப்படி மாறி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? இதற்கு யாரு காரணம்னு முதல்ல நீங்க நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம அவங்க பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கேஸ் வந்து மந்தனமா போயிட்டு இருக்கு, மத்தனமா இவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல குற்றவாளிய, இன்னும் யார் யார் இதில் ஈடுபட்டிருக்காங்க, தக்க தண்டனை கொடுக்குற மாதிரி தெரியல, இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படணும் அப்படின்ற மாதிரி கொல்கத்தா அந்த நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அது பொதுநல மனுவை கொடுக்குறாங்க. அதுவும் ஆஹ் அசட்பை செய்யப்பட்டு அதன் பிறகு சிபிசிஐடிக்கு மாத்திடுறாங்க. இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து இந்தியா முழுக்க ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டின்றதே கிடையாது எங்கேயுமே.
ஒரு பெண்களுக்கு வந்து இந்த துறையில எந்த துறையிலுமே ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு இது கிடையவே கிடையாதுன்ற மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டுறாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது என்ன ஆகுதுன்னா, இன்னொரு பக்கம் அந்த மருத்துவ அந்த மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த மருத்துவமனையில கொஞ்ச நாள் பிறகு போராட்டம்லாம் நைட்டு நைட் நேரத்துல, அதாவது அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த பெண் முக்கியமா அந்த இடத்துல பலாத்காரம் செய்யப்பட்டாங்களா, அந்த இடம் வந்து அடிச்சு நொறுக்கப்படுறதா ஒரு பக்கம் நியூஸ் வருது. அது நீங்க நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அடிச்சு யாரோ வந்து மர்ம நபர்கள் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து அதை வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க, அந்த இடத்த மட்டும், பர்டிகுலர் இடத்த மட்டும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. இதனால உடைச்சாங்கன்றத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லை இதனால உடைக்கப்பட்டாங்கன்னு தெரியல, அது யாருன்றதும் தெரியல. அது விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எனக்கு ஒரு வருத்தம் அளிக்கிற வலிக்க வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு முறை இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்போ ஏன் இப்படி நடக்குது, இதற்கு காரணம் யாரு, இந்த சமூகம், அதாவது சுற்றி இருக்கிற நபர்களுடைய சூழ்நிலையா ஒருத்தவனை இவ்வாறு மாற்றி இருக்கா, இல்லை எவ்வளவுதான் நம்ம தப்பு செஞ்சாலும் வெளியே வந்துடலான்ற ஒரு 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 திமிர்ல இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஆனா நம்ம வந்து நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு எவ்வளவு கொண்டாடுறோம் இல்லையா? சுதந்திரம் என்பது எப்போ அடையுது அப்படின்னா, வெள்ளையர்கள்ட்ட இருந்து நம்ம நாடை கைப்பற்றுறது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்களிடமிருந்தும் நம்ம நாடு வந்து சுதந்திரம் அடைந்து ஒவ்வொரு பெண்களும் சரி ஒரு ஆண்களும் சரி எந்த நேரத்திலையும் சுதந்திரமா நடந்து செல்வோம், எப்போ நடந்து செல்றாங்களோ ஸோ அப்போதான் முழுமையான ஒரு சுதந்திரம் அடைஞ்சதா கருதலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நாட்டுல நல்லது நடக்கிறத விட கெட்டது தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அரசாங்கமா இருக்கட்டும் இல்லை காவலர்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு இதுக்கு ஒரு முக்கிய ஒரு தீர்வுகள் எடுங்க. ஏன்னா இனிமேல் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு தண்டனையும் இருக்கட்டும், இதுல மாட்டினா நம்மளால வெளியே வர முடியாது, தூக்கு தண்டனையில போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பயம் வரணும். அப்பதான் அடுத்த பெண் மேல கை வைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவனும் பயப்படுவான்.